Chinnathirai யிலும் சமூக வலைத்தளங்களிலும் தனக்கென ஒரு அடையாளம் ஏற்படுத்திய RoboShankar வெள்ளித்திரையிலும் தன் முன்னிலை காண்பித்து வருபவர். அவரை பற்றி தனியாக அறிமுகம் தேவைப்படாது. அஜித், Vijay, தனுஷ் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்த அனுபவம் அவருக்கு உண்டு. ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா Vijay யின் Bigil படத்தில் பாண்டியம்மா என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் பரிச்சயமானவர். அதன் பின்னர் 2022ஆம் ஆண்டு முத்தையா இயக்கிய Viruman படத்தில் நடிகர் சூரிக்கு ஜோடியாக நடித்து மீண்டும் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அண்மையில் அவரது சொந்த மாமனான கார்த்திக்குடன் இந்திரஜா சங்கரின் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. திரைத்துறையைச் சேர்ந்த பல பிரபலங்கள் கலந்து கொண்ட இந்த திருமணம் வெகு பரபரப்பை ஏற்படுத்தியது. திருமணத்திற்கு பின் இந்திரஜா மற்றும் கார்த்திக் இருவரும் MrandMrsChinnathirai நிகழ்ச்சியில் ஜோடியாக கலந்து கொண்டு கலக்கியுள்ளனர். இந்நிலையில் இருவருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த சிறுவன் பிறந்த 100 நாள்களை விழாவாக கொண்டாடிய இந்திரஜா குடும்பம் அந்த தருணங்களை புகைப்படங்களாக பகிர்ந்துள்ளனர். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகும் நிலையில் ரசிகர்களிடமிருந்து வாழ்த்துகளும் பெருகி வருகின்றன.